ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சூழ்நிலையில் நம்மளை நல்லா நேசித்த உறவு, நம்ம ரொம்ப நம்பின உறவு, நம்ம ரொம்ப பிரியமாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் நம்ம மனசை ரொம்ப காயப்படுத்தி நடைபிணமாக வாழ வச்சுட்டு அவங்க ஹாப்பியாக இருந்துட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட உறவுகள்கிட்டெல்லாம் இப்படி வாழுங்கங்க. இப்படி வாழும்போது அவங்க கண் கலங்கி போகணும், போவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நம்ம மனசு என்ன ஆகுது அப்படின்னா, நல்லா நேசித்த உறவு நம்மளை பற்றி புறங்கூறும் போதோ, இல்லாதது பொல்லாததை சொல்லி நம்மளை காயப்படுத்தும் போதோ நம்ம மனசு என்ன ஆகுதுன்னா ரணமாகுது. ஒரு பெரிய ஏமாற்றத்தை அந்த உறவுகள் நமக்கு தரும்போது ஒரு நடைப்பிணம் மாதிரி வாழுவோம். இப்போ இவங்க, அதாவது நேசித்த உறவு இவ்வளோ காயத்தையும் ஏற்படுத்திட்டு அவங்க ஒன்றுமே தெரியாதது மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. இவங்க கிட்ட இப்படி வாழ்ந்தா அவங்க கண் கலங்குவாங்கங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நேசித்த உறவு இன்னைக்கு நம்ம மனசை ரொம்ப காயப்படுத்தி ரொம்ப கவலைக்கு உள்ளாக்கிக்கிட்டு ஒரு நடப்பண மாதிரி வாழ வச்சிருக்குல்ல. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இப்படி நம்ம கவலை இல்லாமல் வாழணும்னா ஒன்று நம்ம ராஜாவாக இருக்கணும், இல்லைன்னா யார் ராஜாவாக இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வாழணும். அப்படின்னா தான் நம்ம இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதாவது இன்றைக்கி நீங்கள் நடபணமாக வாழறதுக்கு காரணமே நீங்கள் அந்த நபர் மீது வச்சிருந்த அளவு கடந்த அன்பு. அந்த அன்பு நம்பிக்கை உடையும் போது நம்ம மனசு ரணமாகும். ரணமாகி ஒரு உயிரோடு இருப்போம், ஆனால் நடப்பணமாக வாழுவோம். இப்படி வாழ்கிற மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏராளம்னே சொல்லுவேன். அன்புங்கிற ஒரு கருவியை கொண்டு போட்டு அவங்கள காயப்படுத்தி நம்பிக்கை துரோகம் பண்ணி அவங்கள ஒரு நடப்பணமாக வாழ வச்சிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதாவது அன்பு காமிச்சு ஏமாத்தினவங்க, ஏமாறினவங்க உயிரோடு இருந்தும் ஒரு நடப்பணமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதில் இருந்து மீளது எப்படி, நம்ம எப்படி வாழ்ந்தா அவங்க கண் கலங்குவாங்க. நம்ம நினைப்போம், நிறைய பேர் நினைக்கிற காரியம் அதுதான். நான் இவங்க மேலே அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறேனே, ஆனால் இவங்க என்னை இவ்வளோ காயப்படுத்திட்டு ஒன்றுமே தெரியாதது மாதிரி இருக்கிறாங்களே, இவங்களை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அப் அதுக்காக வன்முறையிலலாம் போகக்கூடாதுங்க. பழி வாங்கணும். எப்படி வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிக்கணும்.
அதே போல் யாருக்கிட்டேயும் சுயநலம் இல்லாமல், அதாவது உங்களை ஏமாற்றிட்டு போனாங்கல்ல, அவங்க சுயநலவாதிகள், உங்கள் மதிப்பு தெரியாதவங்க. உங்கள் மதிப்பு தெரியாதவங்க கிட்ட போய் நம்ம வந்து வாதாடி நியாயப்படுத்த தேவையே கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லாமலே இந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்ககிட்டலாம் சொல்லி நிறைய பிரச்சனையை நிறைய குடும்பத்தில் உண்டாக்குவாங்க. ஏன்னா கொஞ்சம் வரை நம்ம யோசித்திருக்க மாட்டோம், இவங்க இப்படிலாம் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க தான் பேசியிருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பதிலடி கொடுக்கணும்னா, பேசாமல் இவங்க இப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்ககிட்ட இருந்து விலகி வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இப்படி உங்கள் மனசை காயப்படுத்தியிருக்காங்கன்னா அதிகமான அன்பை நீங்கள் வச்சிருந்தாலும் சரியாக அவங்கள புரிஞ்சிக்கலை. முதல்ல அன்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மனிதர்களை பற்றி புரிஞ்சு வச்சுக்குங்க, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி. யாரையும் எளிதிலையும் நம்பிராதீங்க, நம்பி ஏமாறாதீங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம நம்பிட்டா என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் எல்லா காரியங்களையும் ஷேர் பண்ணுறாங்க. லாஸ்டில் நல்லவங்க மாதிரி கூடவே இருந்து கேட்டுட்டு நம்மளை இன்னொருத்தங்க கிட்ட இல்லாதது பொல்லாதது சொல்லி குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை உண்டாக்கக்கூடிய கும்பலும் இருக்க தான் செய்யுது இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் அன்பு, பாசம், விருப்பம் எல்லாத்தையும் நிர்ணயம் பண்ணது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணம் தாங்க. இந்த பணம் இருந்துன்னா யாருமே யாரையும் வெறுக்க மாட்டாங்க. பணம் உங்ககிட்ட குறையும் போது ஆட்டோமேட்டிக்காகவே உங்ககிட்ட வெறுப்பு வரும், உங்கள் மனசை காயப்படுத்துவாங்க, உங்களை விட்டுட்டு விலகி போவாங்க, அங்கே அன்பெல்லாம் காணாமல் போயிடும். இன்னைக்கு தோற்று போய் மனம் கலங்கி போய் காயத்தோட நடப்பணமாக வாழ்ந்துட்டுருக்கீங்களா, ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, வெற்றியை விட தோல்விக்கு தான் பலன் அதிகங்க. வெற்றி வந்து சிரித்து வாழ வைக்கும். ஆனால் நீங்கள் இன்னைக்கு தோல்வி அடைஞ்சி நடப்பணமாக இருந்துட்டுருக்கீங்கல்ல, சிந்திச்சு வாழ வைக்கும். இந்த வழியில் போனால் நமக்கு இது நடக்கும்னு சொல்லி இனி உங்களுக்கு தெரியும், அதனால இது நல்லதுக்கு அப்படின்னு சொல்லி நினைங்க. நீங்கள் நேசித்த உறவு உங்களை தாழ்வாக பேசி உங்கள் மனசை காயப்படுத்திட்டாங்க, அடுத்தவங்ககிட்ட உங்களை ரொம்ப தரக்குறைவாக பேசிட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் கவலைப்படாதீங்கங்க. ஏன்னா அடுத்தவங்ககிட்ட உங்கள் குணம் இது அப்படின்னு சொல்லி புரிய வைக்க தேவையே கிடையாது. உங்களுக்கு தெரியும் உங்கள் குணம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் தெரியும், உங்களை படைச்ச அந்த கடவுளுக்கும் தெரியும். யார்கிட்டையும் போய் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அந்த உறவு தான், அப்படி புரிய வச்சு தான் ஒரு உறவு நமக்கு வேணும்னு, அப்படிப்பட்ட உறவு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. ஏன்னா புரிய வச்சாலும் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, இதுதான் விஷயம். அதனால புரிய வச்சு ஒரு உறவு வேணும்னு அப்படிப்பட்ட உறவு தேவையே இல்லை. அவங்களா புரிஞ்சு நம்மக்கிட்ட அன்பாக இருந்தால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மௌனமாக விலகி வாங்க.
அதே போல் ஐயோ நான் அன்பு வச்சுட்டேன், நீ என்னை பேசாமல் இருந்துடாதுன்னு சொல்லி கெஞ்சவும் செய்யாதீங்க. தன்மானம் இழந்து தான் ஒரு உறவு வேணும்னு அப்படிப்பட்ட உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. இந்த இயற்கை உங்கள் நல்ல எண்ணங்களும் உங்கள் உணர்வுகளும் உங்களுக்கும் தெரியும், கடவுளுக்கும் தெரியும். அதனால நீங்கள் அமைதியாக இருக்கும்போதே கொஞ்ச நாள் கழித்து அந்த இயற்கையை நீங்கள் யாருன்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கும். நீங்கள் போய் புரிய வைக்கணும்னு மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் நேசித்த உறவு உங்களை ரொம்ப மன காயப்படுத்தி ரணப்படுத்தி நடப்பணமாக இன்னைக்கு வாழ வச்சிருக்குன்னா நீங்கள் அதே யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. நான் இப்படி அன்பு வச்சுருந்தேனே, இவங்க மேலே இவ்வளோ அன்பாக இருந்தேனே, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே இப்படின்னு சொல்லி ஒரு நாளும் புலம்பாதீங்க. அவங்க உங்களை புரிஞ்சிக்கலை, உங்களை தேவைக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை புரிஞ்சிட்டு நீங்கள் அதுலேருந்து வெளியே வரணும். வெளியே வந்து உங்கள் கடமையில் நீங்கள் கவனமாக இருந்து உயர்ந்து காணிக்கும் போது தான் அவங்க ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி அந்த ஃபீலே வரும். நீங்கள் அழுது புலம்பிட்டு இருந்தால் எந்த ஒரு ஃபீலும் அவங்களுக்கு வரப்போகிறதில்ல. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இல்லை நான் ரொம்ப நேசிச்சிட்டேன், என்னை பற்றி அவங்கக்கிட்ட புரிய வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிய வைக்க போனாலும் அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. எதையாவது மன காயப்படுத்தணும்னா நொய்யி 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 நொய்யின்னு ஏதாவது ஒன்று பேசி செய்யாத தவறெல்லாம் செய்ததா சொல்லி சொல்லி உங்களை ஏதாவது நீங்கள் சின்ன தப்பு செய்திருந்ததே குத்தி காமிச்சு உங்கள் மனசை ரணமாக்குவாங்க. உங்கள் மீது உண்மையாக அன்பு வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்களை இவ்வளோ மன காயப்படுத்த விட்டுருக்க மாட்டாங்க, உங்களை நடப்பணமாக்கியிருக்க மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்குங்க. அவங்கள நினச்சி நினச்சி அவங்கள போய் ரொம்ப அன்பு காணிச்சு இன்னைக்கு ஏமாந்துட்டு இருக்கீங்கல்ல, அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும்னு முடிவெடுங்க. உங்களை ஏமாத்தின உறவு முன்ன நீங்கள் வாழணும். நீங்கள் அவங்கள விட தாழ்ந்து போகக்கூடாது. உங்கள் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு காணிக்கணும். நீங்கள் யாருங்கிறத அந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு காண்பிக்கும். அந்த கால சூழ்நிலைகள், அந்த டைம் கண்டிப்பாக காணிக்கும். ஏன்னா நீங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கள் விட்டுட்டு வந்திருக்க மாட்டீங்க, அவங்க உங்களை விட்டுட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் பேசாமல் இல்லை, அவங்க பேசாமல் அவாய்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அவாய்ட் பண்ணிட்டாங்க, அலட்சியப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. எது உங்கள் மனசுக்கு காயத்தை உண்டாக்குதோ அந்த கா அந்த காயத்தை திருப்பி திருப்பி யோசிக்காதீங்க. அதுலேருந்து வெளியே வாங்க. இவங்க முன்ன நம்ம வாழணும், இதுதான் உங்கள் டார்கெட்டாக இருக்கணும். யார் நம்மளை அலட்சியமாக பார்த்தாங்களோ, யார் நம்மளை ரொம்ப மட்டமாக கேவலமாக அடுத்தவங்ககிட்ட பேசி நம்ம மனசை காயப்படுத்தினாங்களோ, யார் நம்ம தவறாக எந்த ஒரு தவறும் செய்யாமல் இருந்த போதும் தவறானவங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு பேரை உண்டாக்குனாங்களோ, யார் நம்மளை அன்பு காணிச்சு நம்மளை ஏமாத்துனாங்களோ அவங்க முன்ன நம்ம வாழணும், தலை நிமிர்ந்து வாழணும். அதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் அழுது புலம்பிட்டு இருந்தால் அங்கே ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. உழைங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் நினைக்கிறது மாதிரி நான் இல்லை, நான் மதிப்பு மிகுந்தவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழணும், வாழ்ந்து காணிக்கணும். உங்களால் முடியும், கண்டிப்பாக முடியும். அதனால் அந்த பழைய நினைவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நினச்சி நினச்சிருந்தீங்கன்னா எத்தனை காலம் ஆனாலும் அது அழியாது. அதை தூக்கி இன்றைக்கி குப்பையில் போடுங்க. முதல்ல உங்கள் மனசை ரணமாக்கி நடப்பணமாக ஆக்கி வச்சிருக்கல அந்த நினைவுகளை கசக்கி குப்பை தொட்டியில் தூக்கி போடுங்க. போட்டுட்டு எதிர்காலம் சீரழியாமல் இருக்கணும்னா, உங்கள் ப்ரெசன்ட் லைஃப் நல்லா இருக்கணும்னா அதுலேருந்து வெளியே வந்து உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கு நீங்கள் தான். இந்த புரிதல் இருந்தாலே போதுங்க, எல்லாம் சரியாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.